ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆறமிழ்தே அப்படின்னா வந்து அரிய அமிழ்தே. ஓகேவா? அடுத்து பூரணமாய் அப்படின்னா முழுமையாய். பூரணம்னாலே தெரியும் எல்லாருக்கும், பூரணம் அடைந்தது. பூரணம்னாலே முழுமை தான், அதனால் பிரச்சனை இல்லை. புனிதம்னா தூய்மை, புனிதமாக இரு அப்படின்னா தூய்மையாக இரு. கருவி ஆதி அப்படின்னா கருவிகள் முதலான. ஆதினா என்னது? அந்த முதல் ஆதி வரை, ஆதி முதல் அந்தம்னு சொல்லுவாங்கள்ல, அப்போனா அந்தம்னா முடிவு, ஆதினா முதல். அப்போ கருவி ஆதி அப்படின்னா கருவிகள் முதலான. அடுத்து உயிர் திரளை ஆட்டும் அப்படின்னா, திரள்லாம் நம்ம படிச்சிருப்போம் சொற்பொருளில், திரள்னாலே கூட்டத்தை குறிக்கும் அப்படியா? அதனால கூட்டம். ஓகேவா? உயிர்னா உயிர், ஆட்டும்னா ஆட்டுவிக்கும். அப்போ உயிர் திரளை ஆட்டும் அப்படின்னா அனைத்து உயிர் கூட்டங்களையும் ஆட்டுவிக்கும். அடுத்து கருதரிய கருத்ததனுள் கருத்தாய் மேவி அப்படின்னா எண்ணி பார்க்க முடியாத கருத்துகளுக்கும் உட்பொருளாய் உள்ள. இதில் கருத்ததனுள், அதனுள்னாலே உள்ள உட்பொருள் தானே வரும், அதனால் உட்பொருளாய். அதுக்கப்புறம் இவ்வளோ பெருசுலாம் அவ்வளோவா கேட்க மாட்டேன், நான் லைட்டாக பார்த்துக்கினா போதும். அடுத்து விழுப்பொருளே அப்படின்னா மேலான பொருளே. இப்போ வந்து நம்ம விழுந்ததும் அப்படியே இருக்கக்கூடாது, டக்குன்னு மேலே வந்துடணும். அதான் வந்து மேலான பொருளே. விழுப்பொருள்னா மேலான பொருளே. அடுத்த பாடம் வையம். வையம்னா உலகம், இது எல்லாருக்குமே தெரியும், அதனால் ஷார்ட்கட் தேவையில்லை. அடுத்து தொன் மக்கள் அப்படின்னாலே பழங்காலத்து வாழ்ந்த மக்கள். தொன்மைனாலே பழமையை தானே குறிக்கும், அதனால் பழங்காலத்து வாழ்ந்த மக்கள். அடுத்து உளத்திணை அப்படின்னா தம் மனக்கருத்தை. உளத்திணை அதை வந்து உள்ளம் அப்படி தானே வரும், உள்ளம் உளம் எல்லாமே ஒன்று தானே. ஸோ உள்ளம்னாலே என்னது? மனம். ஸோ அதான் தம் மனக்கருத்தை. கையின் நாளுரை காலம் அப்படின்னா சைகையால் உரைத்த காலம். காலம் காலம் பிரச்சனை இல்லை. அப்போ கையின் நாளுரைனா சைகையால் உரைக்கிறது. இப்போ வந்து அந்த கையின் நாளுரை அதை பிரித்தோம்னா எப்படி வரும்? கையினால் ப்ளஸ் உரையின் லாஸ்ட்டில் முடியுமா? உரையினாலே வந்து நம்ம என்னது பேசுகிறது தானே. அப்போ கையினால் உரை உரைத்த கை. இப்போ வந்து நம்ம வந்து கையை எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? சில நேரம் சைகைக்கு யூஸ் பண்ணுவோம், அங்கிட்டு போ இங்கிட்டு போ அப்படின்னு சைகைக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். சரியா? அதை வந்து கையும் வந்து உரை சொல்லும், அதான் சைகைக்கு யூஸ் பண்ணுவோம். அப்போ சைகையால் உரைத்த காலம். அடுத்து இருந்திட அப்படின்னா வந்து விலகிட, இருக்கிறது விலகுறது. ஸோ அது மாதிரி ஆப்போசிட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். இருந்திட விலகிட, இரு விலகு. அடுத்து பையெல்லாம் நம்ம தெரியும், பைய பைய வா அப்படின்னா மெல்ல மெல்ல வா, அதனால் பிரச்சனை இல்லை. நாவை அசைத்த பழந்தமிழ் அப்படின்னா பேச்சு மொழியாய் தோன்றிய பழந்தமிழ். நாவை எதுக்கு அசைக்கிறோம்? நம்ம பேசுகிறதுக்கு தானே வந்து அசைக்கிறோம். அப்போ நம்ம நாவை அசைக்கும் போது பேச்சு மொழி, நம்மளோட பேச்சு மொழி வந்து தோன்றுது. ஓகேவா? அதான் பேச்சு மொழியாய் தோன்றிய பழந்தமிழ். தாள்னா திருவடி, அதாவது தாள் என்பதன் பொருள் பாதம் வருமா?
இந்த தாள்னா பாதம் வரும். அப்போ அந்த பாதத்தை தான் நம்ம இறைவனால நம்ம பாதம்னு சொல்ல மாட்டோம், இறைவனின் பாதமாக சொல்லுவோம், இல்லை திருவடின்னு தானே சொல்லுவோம். இறைவனோட திருவடியை தொட்டு வணங்குறோன்னு சொல்லுவோம். அப்போ அந்த தாள்னா பாதம். ஐயை அப்படின்னா வந்து தாய். இப்போ வந்து ஐயை, ஐயைனா அடியை அப்படின்னு யார் சொல்லுவா? தாய் தான் சொல்லுவாங்க. ஐயைனா தாய், அவ்வளோதான். அடுத்து வந்து திரு என்பதன் பொருள் வந்து செல்வம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், திருனா செல்வம். அடுத்து வளம், வளத்தையும் குறிக்கும் செல்வத்தையும் குறிக்கும். தன்னிகர் ஒன்றிலை அப்படின்னா வந்து ஒப்பிட்டு கூற முடியாத உயர்வினை உடையை. தன்னிகர்னாலே என்னது? தனக்கு நிகர் எதுவுமே இல்லை, அப்படி தானே. அப்போனா ஒன்றிலைனா ஒன்றுமே இல்லை, அப்போ தான் ஒப்பிட்டு கூறவே முடியாது, எனக்கு தன்னிகர் வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வரும். அடுத்து மருவு அப்படின்னா வந்து பொருந்திய. நம்ம கூட ஆல்ரெடி படிச்சிருப்போம், மருவூர் பாக்கம் அப்படின்னா வரும். அப்போனா அது ஒரு ஊர் மாதிரி தானே. இல்லைன்னா மறு பொறு, மறு பொறு அப்படியா வச்சுக்கலாம். அடுத்து செய்னா வயல். இது நம்ம வந்து நியூ புக்லேயே படிச்சுட்டோம். செய்னா வயல். மல்குதல் அப்படின்னா வந்து நிறைதல். மல்குதல் அப்படின்னா அதை எப்படி வச்சுக்கலாம்? மல்கோவான்னு வச்சுக்கோங்க. மல்கோவா மாம்பழம் வந்து நல்லா நிறையா வச்சுருக்குறாங்க நமக்கு சாப்பிட அப்படின்னு வச்சுக்கலாம். மல்குதல் அப்படின்னா மல்கோவா, மல்கோவா மாம்பழம் வந்து நிறைய இருக்குது, நிறைதல். குறுநகை அப்படின்னா புன்னகை. குறுனாலே சிறு வரும், நகைனாலே நமக்கு அணிகலன் நண்டு புன்னகை சிரிப்பை குறிக்கும். இப்போ குறுநகைங்கிறது புன்னகை. பல்பனி அப்படின்னா பல அணிகலன்கள். பல்னா பல பல தானே, அப்போ பனிங்கிறது இங்கே அணிகலன்கள், பல அணிகலன்கள். எதுக்கு நம்ம பல பணிக்கு வேலைக்கு போகிறோம்? பல் பணினா பல பணின்னு வச்சுக்கிறோங்க. அங்கே இங்கேயும் நம்ம எதுக்கு பல பணிக்காக வேலைக்கு போகிறோம்? நல்லா நிறைய பல அணிகலன்கள் வாங்குறதுக்காக தான் வேலைக்கு போகிறோம். அடுத்து இரு நிலம் அப்படின்னா பெரிய பூ உலகு. ஒரு நிலம்னாலே பெருசாக இருக்கும், அது ரெண்டு நிலம் சேர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இன்னும் பெருசாக தான் இருக்கும். அப்படி நமக்கு ஒரு ரெண்டு நிலத்தை கொடுத்தா நம்ம வந்து இங்கே என்ன பண்ணுவோம்? ஒரு பெரிய பூவெல்லாம் வந்து நட்டு வைப்போம். அதான் வந்து பெரிய பூ உலகு. பூண்டனை அப்படின்னா வந்து அணிந்துள்ளாய். அப்போ இது எப்படியா வச்சுக்கலாம் அப்படின்னா பூண்டனைனா பூண்டு. இப்போ பேப்பர் மாலை செய்கிற மாதிரி பூண்டில் மாலை செஞ்சு அணிஞ்சிருக்கிறாங்க, அதான் அணிந்துள்ளாய், பூண்டு மாலை அப்படியா வச்சுக்க வேண்டியதான். அடுத்து வந்து பதங்கள் அப்படின்னா வந்து திருவடிகள். தாள்னாலும் திருவடி, பதங்கள்னாலும் திருவடி. பதங்கள் பாதங்கள், அவ்வளோதான். பதம் பாதம், பதங்கள் பாதங்கள்னாலே திருவடிகள். இல்லைன்னா நம்ம திருவடியெல்லாம் எப்படி ஒவ்வொரு அடியும் இறைவன் வந்து தன்னோட திருவடியை எப்படி எடுத்து வைப்பார்? பதமாக மெதுவாக பொறுமையாக தான் எடுத்து வைப்பார். அதான் பதங்கள். அடுத்து இறைஞ்சுவோம்னா வணங்குவோம். நம்ம இறைவன்கிட்ட போய் வந்து இறைஞ்சி நிற்போம்ல, கெஞ்சி நிற்போம்ல, வேண்டி நிற்போம்ல, அதான். ஸோ வணங்குதல்.
இயல் 1 முடிச்சிட்டோம். இப்போ இயல் 2க்கான சொற்பொருள் பார்ப்போம். அறுகுளம் அப்படின்னா வந்து நீர் வற்றிய குளம். அறுகுளம் அப்படின்னா 6 குளம் இருக்குது. 6 குளம் வந்து என்ன, ஒரு புண்ணியம் இல்லை, எல்லா குளத்துலேயுமே நீர் இல்லை, அதான் நீர் வற்றிய குளம். உகுத்தும் அப்படின்னா பெய்தும். உகுத்தும்ல குத்துறது வச்சுக்கோங்க. ஒருத்தரை நம்ம வந்து குத்தி கொலை பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க என்னவா மாறிடுவாங்க, பேயாக மாறிடுவாங்க. அப்போ தான் பெய்யி பேயி. அப்போ உகுத்தும்னா பெய்தும். உரிமிடத்து உதவாது. உதவாதுனாலே பிரச்சனை இல்லை, உதவாது. அதான் குளம் வயல் ஆகிய பொருத்தமான இடத்து பெய்யாது. உருமிடத்து, இப்போ வந்து சிங்கம் வந்து உருமுது. அப்போ சிங்கம் உருமுற இடத்துல வந்து குளம் வயல் அந்த இடத்துல வந்து சிங்கம் வந்து உருமுச்சுன்னா இங்கே மழை கூட பெய்யாது நமக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உவர் நிலம்னா கலர் நிலம். திருக்குறளே படிச்சிருப்போம், அதனால் பிரச்சனை இல்லை. அடுத்து ஊட்டியும் அப்படின்னா சாலை பெய்தும். இப்போ ஊட்டிக்கெல்லாம் போனால் வந்து அங்கே சாலெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க, ஏன்னா இங்கே வந்து மழை பெய்யும், அதான் சாலை பெய்தும். அடுத்து வரையா மரபு. வரையானா எல்லையிடாத முறைமை. இப்போ வந்து நம்ம ஒரு எல்லை வந்து இப்போ மேப்பே வரைகிறோம், இப்போ தமிழ்நாடு இப்படி வரைகிறோம் அப்படின்னா ஐயோ ஒழுங்கா வரல. அப்போ வந்து இதுதான் வந்து எல்லை அப்படின்னு தான் நம்ம வரைகிறோம். அப்போ வரையலை அப்படின்னா வந்து அதுக்கு வந்து எல்லையே இடலை நம்ம அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். அடுத்து மாரி என்பதன் பொருள் மழை தெரியும். கடா யானை, யானை களிறுனாலும் யானை, கரி பரினா குதிரை, இந்த கரினா யானையை குறிக்கும். அப்போ கடா யானைனா மத களிறு. அப்போ கடா, அப்போ சில பேர் வந்து கடகடன்னு வேலையை பார்க்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க மத மதன்னு இருப்பாங்க. சரியா, அப்படியா வச்சுக்கலாம். அடுத்து கலர் கால் அப்படின்னா வந்து வீரக்கழல் அணிந்த கால்கள். கால் கால் கழல் கழல். ஸோ அப்படியே வச்சுக்கலாம். கலர் கால்னா வீரக்கழல் அணிந்த கால்கள். அடுத்து கொடை மடம். கொடைனாலே என்னது, ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறது தானே. அப்போ வரையறையின்றி கொடுத்தலாகிய இயல்பு, அதான் கொடைமடம். அப்போ படைமடம் அப்படின்னா போர் நெருக்கி மாறுபட்டு புரிதலாகிய போர் புரிதலாகிய இயல்பு. இப்போ இதில் வந்து நமக்கு வந்து நல்லா கவனிச்சுக்கணும். போர் நெருக்கி மாறுபட்டு போர் புரிதலாகிய இயல்பு. நமக்கு வந்து இப்போ எப்படி கொடுக்கலாம்னா கூட கேட்டால் படைமடம் அப்படின்னு கொடுத்து போர் நெருக்கி உட்பட்டு போர் புரிதலாகிய இயல்புன்னு கூட கொடுத்துடலாம். நம்ம இப்போ மாற்றி போட்டுருவோம். ஸோ இது மாதிரி தான் பார்க்கும்போது கவனமாக இருக்கணும். அப்போ படைமடம்னா போர் நெருக்கி மாறுபட்டு போர் புரிதலாகிய இயல்பு. ஓகே, இந்த போருக்கு முன்னாடி போயிட்டு படையெல்லாம் போட்டுருவாங்களா, படை முகாம் மாதிரி. அப்போ அங்கே அந்த மாதிரி படை முகாமே போட்டாங்க அப்படின்னா வந்து அவங்க கண்டிப்பாக வந்து ஏதாவது குறுக்கு வழியில் தான் யோசிப்பாங்க, அதாவது மாறுபட்டு தான் யோசிப்பாங்க, நேர் வழியில் போக மாட்டாங்க. அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து படான் அப்படின்னா வந்து அதாவது போர் செய்யான். இப்போ பாட்டு கூட இருக்கும்ல, படபடக்கும் கண்ணால் போர் செய்யாத அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அப்போ படபடான்னு போர் செய்யாத அப்படியே சேர்த்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து படைமய கூறுதல் அப்படின்னா இதுக்கு வந்து படைகள் ஒன்றோடு ஒன்று கலத்தல். படைனாலே படை. குறுதல்னா இப்போ வந்து படை நடக்குது, போர் நடக்குது. அப்போ வந்து எல்லோரும் குறுக்க குறுக்க போயிட்டு ஒன்றுக்குள்ள ஒன்றா ஆயிடுவாங்க. அங்கேருந்து ஒரு படை வரும், இங்கேருந்து ஒரு படை போகும். அப்போ ரெண்டும் குறுக்கில் போயிட்டு இணைஞ்சிருவாங்க, ஒன்றோட ஒன்று கலந்துருவாங்க. அதான் படைகள் ஒன்றோடு ஒன்று கலத்தல். மிச்சம் இருக்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks.